ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு பார்க்க போற பதிவு குழந்தை சம்பந்தப்பட்டதுங்க. இதுவும் கிரக பாவ சுபத்துவம் தான். எதை எடுத்தாலும் அதுதாங்க இருக்குது, வேற எதுலையுமே இல்லை. நல்லா உணர்றோம். ஒருவருக்கு யோக திசையோடு ஜோதிடம், ஜோதிடத்துல ஜோதிடம் யாருக்கு வரும்? திரும்ப திரும்ப பழைய விஷயம் தான் இருந்தாலும் சொல்றேன். புதன் வளர்த்துருக்கணும். புதன் தான் ஜோதிடம்ங்க. நிபுணத்துவம், கண்டுபிடிப்பு, நிபுணன், அறிவு அப்படின்னாலே புதன் தான். அதுதான், வேற எந்த கிரகம் கிடையாதுங்க. அப்ப அந்த புதனை வச்சு சம்பாதிப்பாரா? அந்த அறிவை வச்சு பத்து ரெண்டாம் இடம் பத்தாம் இடத்தை தொடர்பு பண்ணும்போது வந்துடும். பத்தாம் அதிபதி வலுப்பெறும் போது நிச்சயம் ஜோதிடத்தை இருப்பாரு. சம்பந்த புதன் சம்பந்தப்பட்ட தசாபதிகள் வந்துட்டாலும் ஓடிடும். கேது ஆழ்நிலை ஆராய்ச்சி கிரகம் நம்மளை தூண்டி விடும். அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, சந்தேகம் கண்டிப்பா வேணுங்க மனுஷனுக்கு. எப்ப இல்லறத்துல இருக்க சந்தேகம் இருக்கக்கூடாது, தாம்பத்தியத்துக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது. ஆனா ஜோதிடனுக்கு சந்தேகம் இருக்கணும். ஒரு ஜோதிடன் ஜோதிட ஆபீஸ்ல நுழைஞ்சவொடனே சந்தேகம் இருக்கணும். வீட்டுக்கு போகும்போது சந்தேகத்தை விட்டுறணும். எதுக்கு சொல்றேன் தெரியுமா? ஒருத்தர் ஒரு கருத்து சொல்றாரு புஸ்தகத்துல, பத்து ரூபா புஸ்தகத்துல என்னென்னமோ இருக்கு. சிம்மத்துல ராகு இருந்தா அப்பா போயிட்டாரு போயிட்டாரு அப்பா அப்படிங்கிற ஜோதிடம்லாம் இருக்குல்ல. சிம்மத்துல ராகு இருந்தாப்புல போயிடுவாரா? சூரியனை பார்க்கணும், சிம்ம வீடை பார்க்கணும், சிம்ம வீட்டுடைய சிம்ம நாயகனை பார்க்கணும்ல. சூரியன் தான், சூரியனை பார்க்கணும், ஒன்பதாம் பாவத்தை பார்க்கணும்ல, ராசிக்கு ஒன்பதை பார்க்கணும்ல. இப்படி எல்லாம் பார்க்கறதுக்கு பார்க்கற ஜோசியர் தான் கரெக்டா பார்ப்பாரு. நுணுக்க குருஜியோட ஆர்வலர்கள்ல சொல்லிக் கொள்ற மாதிரி நிறைவானவங்க இருக்காங்க, எல்லாரும் இல்லை. அதில் அறவுரை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் மேற்கொண்டு கத்துக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு பாராட்டுகள், விதண்டாவாதிகளுக்கு பேச்சு இல்லை. இப்படிலாம் அர்த்தம் இருக்குதுங்க. எல்லாரும் கலந்துதான் நம்ம ஐயா குரூப்ல இருக்காங்க. அதெல்லாம் மறுக்க முடியாத விஷயம். இப்ப குழந்தை பற்றிய பதிவுங்க. கிரக சுபத்துவ பாவத்துல தான் பலன் இருக்கு சொல்லிட்டேன். குழந்தை யாருக்கு இருக்கும்? அஞ்சாம் இடம் லக்கணம் எல்லாத்துக்கும் வேணும், அது சொல்ல தேவையில்லை. அஞ்சாம் இடம் அஞ்சு அஞ்சு குடை கிரகம் குரு பகவான், இதெல்லாம் கெடாம இருந்தா குழந்தை இருக்கும். அஞ்சாம் அதிபதி தசாபுத்தி, குரு சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் மூணு பன்னெண்டு, அதாவது அவர் தாம்பத்தியத்துக்கு ஆர்வமா இருக்கிறதும் இருக்கணும். சயனஸ்தானம், போகஸ்தானம், இது போல நல்லபடியா இருக்கும் பொழுது அதே மாதிரிதான் மனைவி ஜாதகம் வரும். ஏட்டிக்கு போட்டிலாம் வராது. அப்ப அவருக்கு குழந்தை சீக்கிரம் ரைட்டு. குழந்தை யாருக்கு கிடைக்காது? இது அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல, யாருக்கு யோகமான குழந்தை? அஞ்சாம் அதிபதியும் நல்லா இருக்கணும், அஞ்சாம் இடத்துக்கு வெளிச்சம், பத்தாம் இது குருவுக்கும் நல்ல வெளிச்சம். சுக்கிரன் குரு பா பார்க்கக்கூடாது, நேருக்கு நேரவே பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில இருக்கலாம். இப்படிலாம் இருந்தா அதிக சுபத்தோட இருக்கும்போது சத்தான குழந்தைகள், யோகமான குழந்தைகள், அறிவான குழந்தைகள் இப்படி வந்துடும். இந்த மாதிரி இருந்தா விஞ்ஞானியை ஒருத்தர் பெறுவாரு, ஜோதிடர் ஒரு ஒரு தாய் பெறும், நுணுக்கமான ஜோதிடர் பெறும்.
உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்யற மனப்பான்மை உள்ளவரை பெற்கிற தாயும் நல்ல பிள்ளை பெற்றிருக்காங்கிற பேர் கிடைக்கும். இப்படிலாம் இருக்கு யோகமான குழந்தைகள். யாருக்கு குழந்தை கிடைக்காது? அஞ்சாம் அதிபதி கெட்டு சனி செவ்வாய் ராகுவோட தொடர்பு கொண்டு குரு பகவான் கெட்டு போய் ராசிக்கு அஞ்சாம் இடம் கெட்டு போய் தசாபுத்தி அணுகல அணுக அனுகூலம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் இருக்காது. திருமண பொருத்தம் வாங்கும்போது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தான் குழந்தை பாக்கியம் சேரும். குழந்தை பாக்கியம் உள்ள ஜாதகத்தை நம்ம பொருத்தி எழுதி விடுவோம், அங்கே தடுக்கப்படும், ஏதோ ஒரு விஷயத்துல நின்று போகும். அப்ப கரெக்டா பாருங்க, ஒரு அதாவது பொருந்துற அமைப்புகள். அப்ப அது கச்சுன்னு ஜாடிக்கேற்ற மூடி சொல்லிடுவோமே, ஏன் குழப்பணும்? ஒரு பானை இருக்கு, அதுக்கு மூடி ஜாடிக்கேற்ற மூடிங்கிற அமைப்புல அப்படித்தான் பொருந்தும். குழந்தையோட தரம் கூட ஐம்பது பெர்சன்ட் தரம்னா பொண்ணு ஜாதகத்துல ஐம்பது பெர்சன்ட் தரம் அப்படியே இருக்கும். குழந்தைக்கு எழுபது சதவீதம் சத்து இருக்குன்னா மனைவி ஜாதகத்துல இருக்கும். இப்படித்தான் பொருத்தம் பார்க்கிறேன். இதையெல்லாம் நான் சேர்த்து பார்க்கிறேன், தவறவே தவறாது பலன். இப்படி வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். இதெல்லாம் பார்த்தா மட்டும். பத்து பொருத்தத்தை பார்த்தோம்னா என்னமோ சொல்ற கதையா போயிடும், அதெல்லாம் இல்லை. இப்ப தத்து எடுக்க வாய்ப்பு ஏன் கிடைக்கல ஒருத்தருக்கு, எதனால கிடைக்கல, ரெண்டு விஷயத்த சொல்லுவோம். இந்த குரு கெட்டு போச்சு, அஞ்சாம் இடம் கெட்டு போச்சு சொன்னேன், அஞ்சாம் அதிபதி கெட்டு போயிட்டாரு. லேசான விளக்கம் வெளிச்சம். இப்ப குரு பகவான் குரு பகவானை வந்து சனியும் செவ்வாயும் பிடிக்குது, பௌர்ணமி சந்திரன் அடிக்குது, ஒரே ஒரு கேப் இருக்குல்ல, அப்ப தத்து எடுத்துக்கொள்ளலாம். இதுல வந்து கருப்பையில குழாய்கள் வச்சு செய்யறதுக்கும் பாவத்துவம், அதுலயும் கொஞ்சம் சுபத்துவம் இருந்தா அதுவும் அதன் மூலம் குழந்தை பெற்றுக்கலாம். அஞ்சாம் ஓவரிஸ்ங்கிற கருப்பை கட்டு போற அமைப்பு தெரியும். நேற்றுலாம் கேட்டேன், கர்ப்பப்பையில அந்த அணுக்கள் வர்றதுக்கு ஆபரேஷன் பண்ணணும், ஆனா எதுவுமே இல்லையம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப டாக்டர் ஏமாந்தாரா? ஜாதகத்துல பாத்துடலாம். நான் சொன்னேன் கர்ப்பப்பையில கோளாறுலாம் இல்லைன்னு. ஆனா ஏன் கூட்டி போச்சு? தசாபுத்தி கூட்டு போய் வட்டி செலவு பண்ணி செஞ்சோம், இப்ப குழந்தை பிறக்கும்னு சொன்னேன், அது வேற பிரச்சனை. இப்ப கருமுட்டையை கூட நம்ம சொல்லலாம், சுக்கிரன் தான் கருமுட்டை, சுக்கிரன் தான். இந்த மாதிரி யாருக்கு தத்தெடுக்கிற மனசு வராது. இந்த கேப் இருந்துச்சுன்னா தத்தெடுப்பார், ஓகே. தசாபுத்தி சரியில்லைன்னா அதுவும் கிடைக்காது. புரியுதா? ஆறு எட்டு பன்னெண்டுனா தத்தெடுக்கவும் மனசு வராது, தத்தெடுக்க பாயிண்ட் வாரு, தத்தெடுக்கிற வாய்ப்பு இருக்காது. மனசு யாருக்கு இருக்காது? குணம் கெட்டவருக்கு இருக்காது. ஒத்த பைசா ஈக்கா சொல்லுவாங்கல்ல, எச்சிக்கையில காக்கா ஓட்டாதவர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவங்க. இந்த வார்த்தையில சொன்னாதான் புரியும். ஒரு கஞ்ச பேர்வழி கருமின்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்கு தத்தெடுக்க மனசு வராதுங்க. இது எத்தனையோ அனுபவத்தை நான் பார்த்திருக்கேன். நம்ம சொத்தை சேர்த்து கஷ்டப்பட்டு இன்னொரு ரத்தத்துல வர்ற பிள்ளைக்கு நம்ம எழுதி வைக்கிறதா அப்படின்னு நினைச்சாங்கன்னா எப்படி தத்தெடுக்க மனசு வரும்? வரவே வராது. அப்ப மனசு நல்லா இருந்தா தான் தத்தெடுக்க முடியும். எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, அத்தனையும் நம்ம பார்க்கலாம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா இதுல திருமண பொருத்தம் பார்க்க முடியாது.
கணவனுக்கு இரக்க குணம் இருக்கும், மனைவிக்கு கருமையா இருப்பா, அடுத்தவங்களுக்கு ஒத்த பைசா இறக்க அப்போதும் சேர்ந்து வாழ்ந்துருவாங்க. இதுல எல்லாம் பொருத்தம் வந்து நம்ம பார்க்க முடியாது. சரி, தான தர்மம் பண்ற பொருத்தத்தெல்லாம் நான் பா பார்க்கலாம்னா அதெல்லாம் ஓவர், அப்படிலாம் செய்ய முடியாது. சாமி கும்பிடுறவங்கள சாமி கும்பிடுறவங்கள சேர்க்கணுங்கிறதும் கிடையாது. முக்கியமான அமைப்பு குழந்தை பிறப்பு, குடும்பத்தை அனுசரிச்சு போறது, சம்பாத்தியம் பண்றாரா, சம்பாத்தியம் பண்ணாதான் எந்த பொண்ணுக்கும் இந்த காலத்துல பிடிக்கும். நல்ல குணம், நாக்க வலிக்கவங்க கேட்பாங்க, அதெல்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் பார்க்கணும். இல்லறத்துல அள தாம்பத்தியத்துடைய அளவுகள் இருக்கு, அதெல்லாம் பார்க்கணும். மற்ற விஷயங்கள் தான தர்மம் பண்றது, ஒரு ஒரு பாடு பாட்டு பாடுற பெண் இருந்துச்சுன்னா பாட்டு பாடுற புருஷன் தான் வேணும்னா நம்ம பொருத்தம் பார்க்க முடியாது, அப்படிலாம் தேவையில்லை. முக்கியமான விஷயங்களுக்கு பார்க்கணும். தத்தெடுக்க ம எப்ப மன மனசு இல்லைன்னா வராதுங்க, அவ்வளவுதாங்க. எத்தனையோ ஜோடிகள் பார்த்திருக்கேன், எடுத்திருந்தா இப்ப கடைசி காலத்துல வச்சு பார்ப்பாங்களே அப்படி பின்னாடி வந்து என்ன பண்ண, முதல்ல அதை யோசிச்சிருக்கணும். யோசிச்சிருந்தோம்னா நம்மள அடுத்த ஆள்கிட்ட போய் எதுக்கு தான் நம்ம கடைசி காலத்தை தாங்கணும்? ஒரு தத்து பிள்ளை, அது ரத்தம் தான், அது ஒரு உயிர் தானேங்க. நம்ம பாதுகாப்பு தானே எடுக்கிறோம். ஒரு புண்ணியம் வேற, ஒரு குழந்தைக்கு வாழ்வளிச்ச புண்ணியமும் சேரும், நமக்கும் நம்ம ஆரோக்கியத்தையும் அவங்க பாத்துக்கிடுவாங்க. ஒரு நிறைவு இருக்கு, நமக்குன்னு ஒரு வாரிசு இருக்கு. அது எந்த ரத்தமா இருந்தாலுங்க சொந்தம் தான் இருக்கா. இப்ப கல்யாணத்துல மாமா பொண்ணை கட்டுறாங்க ரத்தம், அந்நிய பொண்ணை கட்டுனா அது வேணாமா? அதே மாதிரிதான் இது. தத்து கண்டிப்பா எடுக்கணும். சரி, நான் சொல்றேன் எடுக்கணும் இப்படிலாம் ஒரு நீதி போதனை மாதிரி சொல்றேன், இப்படித்தான் பாசிட்டிவா தான் சொல்லணும்னு சொல்லிடும். அவங்களுக்கு நடக்கிற மனசு இல்லை, கர்மா, கடைசி அதைத்தான் முடிப்பேன். ஆக தத்தெடுக்கிற வாய்ப்புகள் யாருக்கு இருக்கும், அவர் எடுக்க மனசு இருக்கா, இப்படிலாம் பார்த்து அவர் எடுப்பாரா அப்படின்னா அற்புதமாக ஜோதிடம் சொல்லலாம். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துல நான் எடுக்கிற இந்த பலன்லாம் அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பலன்கள் தேவை என்றாலும் திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு ஜோதிடத்தில் உண்மைத்தன்மையை புரிந்து சந்தோஷமாக வாழலாம். அடுத்த அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள், பயனுள்ள வீடியோக்கள் தர்றேன், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.